எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும். ஆக்சுவலாக இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், என் கனவு ரொம்ப பக்கத்தில் வந்தது அப்படின்னு. அப்படி தான் பார்க்குறேன் இந்த படத்தை. Singapore saloon அப்படி தான், இந்த நாள் அப்படி தான். நேற்று ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்தது. என்னென்னா, தமிழ்நாடு சிகை அலங்கார சங்கம் வந்து கள்ளக்குறிச்சியில், சேலம் கள்ளக்குறிச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு ஆனர் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் நினச்சேன் ஒரு கள்ளக்குறிச்சின்னா ஒரு இருபது சலூன் இருக்கும், அவங்க கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு நினச்சி தான் நான் போனேன். ஏன்னா சங்கர், ரோபோ சங்கர் மூலமாக அந்த ப்ரோக்ராம் நடந்தது. அங்கே போனால் அங்கே ஒரு ஐநூறு பார்பர் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அவங்க கூப்பிட்ருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. நான் சாதாரணமாக போனேன். அவங்க மதியானம் கார் ஏறி சாயந்தரம் போய் இறங்குனாங்க. அங்கே பார்த்து இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி அதில் நிறைய பார்பர்ஸ் வந்து பேசினாங்க அந்த மேடையில். அதில் முக்கியமாக ஒருத்தர் வந்து சொன்னார், எங்கள் கத்தி பண்ணாதது இந்த கதை பண்ணுச்சு அப்படின்னாரு. இது இதை விட இதை விட வேறு என்ன இருக்குது எனக்கு? ஏன்னா ஒரு படம் பண்ணுறேன்னா அதை நோக்கம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த singapore saloon எடுக்கும் போது ஒரு hair stylist ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை க்ளோரிஃபை பண்ணி தான் இந்த படம் எடுக்கிறோம். அதுக்கு தான் அவங்களுக்கு நன்றி சொல்லி தான் நான் என்னுடைய என்னுடைய ஃபஸ்ட்டு என்னுடைய டைரக்ஷன் கார்டு போடுறதும், இந்த தொழில் அவன் தொழிலாக பார்க்கல ஆர்ட்டாக பார்க்குறான்னு சொல்லும் போது தான் என் கார்டை போட்டேன். படம் முடியும் போதும் உலகில் உள்ள ஒவ்வொரு hair stylist கலைஞனுக்கும் இப்படம் சமர்ப்பணம் போட்டிருப்பேன். ஏன்னா அவங்கள கலைஞனை தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என் கார்டு வரும். நேற்று அதை அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ பேரும் அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு எங்களை வந்து எல்லோரும் கீழே தான் பார்த்தாங்க, நீங்கள் தான் முதல் முதல்ல எங்களை மேலே பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொ ஒரு மேல் நோக்கி எங்களை பார்த்தது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம லுக்கை மாற்றுறவங்கள நம்ம எதுக்கு அவங்களை கீழே பார்க்கணும், தப்பு இல்லை அது. அண்ட் மோ மோரோவர் இது வந்து ஒரு சமூகமாக ஒரு ஜாதியாக கட்டமைக்க ப பட்டுடுச்சு அவங்களுக்கு. நான் ஜாதிக்கு அப்பாற்பட்டவன். ஏன்னா அதனால தான் படம் ஆரம்பமே ஒரு முஸ்லீம் பார்பரை காமிச்சிருப்பேன். ஏன்னா இது ஒரு குலத்தொழில் கிடையாது. ஏன்னா எதுவுமே இப்போ குலத்தொழில் கிடையாது, எதுவுமே ஒரு ஜ ஒரு சில ஜாதி மட்டும் தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அந்த ஜாதியெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டு இன்றைக்கி நம்ம எல்லாருமே எல்லாருமே நேசிக்க காலம் வந்துடுச்சு இப்போது. ஸோ இப்போ வந்து இப்போ அந்த ஜாதி குலத்தொழிலாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் இந்த படத்தோட மெயின் கோரே இருந்தது. அதை அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எங்களை உயர்த்திட்டீங்கன்றது. அதுவே எனக்கு ஒரு பெரிய மன நிறைவாக இருந்தது அது. ஸோ அதுதான் நான் உடனே நேற்று ப்ரொடியூசர் கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணேன் அந்த விஷயத்தை, இந்த சந்தோஷத்தை. ஸோ இன்றைக்கி வந்து அந்த கதிர்ன்ற கேரக்டர், balajiயோட கேரக்டர் வந்து அத்தனை பேருக்கு போய் சேர்ந்ததுன்றது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த படம் மக்கள் ஒரு மகத்தான வெற்றியை ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் கண்ணீரை நான் காணிக்கையாக ஆக்கணும். ஏன்னா அப்படி ஒரு ஏன்னா அவ்வளோ பேர் வராங்க ஃபேமிலி ஃபேமிலியாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது இந்த வாட்டி. ஸோ அது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கு எனக்கு லைஃப்பில். எப்படி இந்த படம் ஒரு ஹோப்பை பற்றி பேசுதோ, ஒரு பாசிட்டிவிட்டியை பற்றி பேசுதோ. ஏன்னா நம்ம ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரி ஆள் தான் அவர். ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட போகும்போது ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஏன்னா ஒரு எது எதுவுமே ப்ளஸ்ஸாக மட்டுமே பார்ப்பார் அவர். ஸோ அது அது அந்த அவர் இந்த படம் கதை அவர்கிட்ட சொல்லும் போது அவர் ரசித்த ரீசனும் அதுதான். ஸோ இந்த பாசிட்டிவிட்டியை வந்து மக்கள் கொண்டாடுறாங்கன்ற சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஆஸ் அ டீம் நாங்கள் வந்து நானும் சரி, balajiயும் சரி, ப்ரொடியூசரும் சரி, நான் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு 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 பெரிய சந்தோஷமாக நாங்கள் பார்க்குறோம். ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. கொண்டு போய் சேர்த்த அத்தனை நண்பர்களுக்கும். ஏன்னா எவ்வளோ reviews பார்த்தேன், நான் பாசிட்டிவ் மட்டும் பேசுகிறேன். எவ்வளோ reviews பார்த்தேன், நான் வந்து எனக்கு அது பெரிய ஊக்கத்தை கொடுத்தது. நான் தான் சொல்லியிருந்தேன்ல, இந்த படம் தான், இந்த படத்துல தான் ஸ்டெப்பிங் ஸ்டோனே ஆரம்பிக்குது எனக்கு என்னுடைய கரியரில். ஸோ அதனால தான் நான் சொன்னது இப்போவும் அதே வார்த்தை தான். இது வரைக்கும் நான் பண்ணதில் இந்த படம் தான் என்னுடைய பெஸ்ட் ஃபிலிம் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியும், இப்போவும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. So I am very happy about it. வந்திருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் தனித்தனியாக நான் நன்றி சொல்லியிருந்தேன், ரொம்ப நேரம் ஆகும். ஸோ எல்லாருக்குமே அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியும். So I am very happy. And particular அந்த கிட்ஸ் வந்து முதல் அரை மணி நேரம் படத்தை வந்து யாருக்கும் போர் அடிக்காமல் அவங்க நகர்த்தி கொண்டு போனதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் ரோபோ சங்கர் இங்கே வர முடியல. அவர் ரோபோ சங்கர் வந்து எனக்கு மிகப்பெரிய நண்பன். ஸோ ரோபோ சங்கர் எல்லாம் அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் அவங்கள மேடையில் ஏற்றி பேச வைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே நன்றி. Special thanks to Ishari Ganesh sir and R J Balaji. ஏன்னா நீங்கள் இந்த படத்தை கொண்டு போனீங்க, நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தேன், அதை நீங்கள் பெருசாக கொண்டு போனீங்க. And Balaji, I am from my heart நான் சொல்கிறேன், you have done your best and you will go miles for sure. As an ஆக்டராக அவர் ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் நல்லா நடிச்சிருக்காரு, எனக்கு தெரியும். நான் வந்து நடிப்பை ரொம்ப ரசிக்கிறவனா நான் சொல்கிறேன், has done his has done his best. Second ஹாஃபை carry பண்ணுறது ஈஸி கிடையாது இந்த படத்தில். அத்தனை சீனும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காரு மக்கள்கிட்ட. இன்றைக்கி அந்த கதிரை பார்த்தா அந்த பார்பர்லாம் சொல்கிறது எல்லாமே அந்த கதிரோட பெர்ஃபார்மன்ஸால் தான், அந்த balajiயோட பெர்ஃபார்மன்ஸால் தான் அது அந்த கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ எல்லாரும் மக்கள் ரசி, நேற்று நைட் ஷோலாம் ஃபுல்லாக இருக்குன்னு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. So keep supporting us.